அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். எல்லோரும் வந்துட்டு கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டில் என்னென்ன மரங்கள் சார் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து நிறைய மரங்கள் வந்து வச்சுருப்பீங்க, ஹெர்பல்லாம் வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டிருந்த நண்ப நண்பர்களுக்கு வந்து ஒரு பதிவு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய போர். இந்த போருக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கும் அப்படியே பூவரச மரம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆதாரத்தை மேம்படுத்துறதுக்காக வந்து கேணி, நீர் ஆதாரம் இருக்கிற இடங்களுக்கு பக்கத்தில் வந்து பூவரச மரம் தான் வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழ்நிலையும் குளிர்ச்சியாக வச்சுக்கும். குளிர்ச்சியாக வச்சுக்குது அப்படின்னு சொன்னாக்கும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீர் ஆவியாகிறத வந்து தடுக்கும். ஸோ அதனால் வந்து பூவரச மரம் வந்து போர் பக்கத்தில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறத்து பார்த்திங்கன்னா இது மாமரம். மாமரத்துக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பலாமரம் இருக்குது. அடுத்து வந்து இது செம்பருத்தி, இது வந்து முல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கற்றாழை. அதுக்கப்புறம் ஒரு நெல்லி மரம். அந்த நெல்லி மரம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி கொஞ்சம் குச்சியாக இருக்குது, ஆனால் அதுவும் தழைஞ்சிட்டு தான் இருக்குது. எலுமிச்சங்கன்று எலுமிச்சங்கன்று வந்து பார்த்திங்கன்னா போராடிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வச்சு வச்சு எல்லாம் புழு கடிச்சிருது, இல்லைன்னா கோழி குத்தி சாப்பிட்றது. எலுமிச்சம்பழத்தை வந்து கோழி குத்தி சாப்பிட்றது எங்கள் வீட்டில் மட்டுமா தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வள்ளூர் அடிக்குது பாருங்கள். பறவைகளையும் சரி கோழியும் சரி வள்ளூர் அடிக்கும், ஆனால் கோழி விடாது. இது வந்து மல்லிகைப்பூ. பக்கத்துலேயே இந்த பக்கம் வாழை மரம். அடுத்து இது வந்து முருங்கை மரம். இங்கே கொஞ்சம் பிரண்டை. அதுக்கடுத்து வந்து பக்கத்துலேயே வந்து கனகாமரம். இது வந்து சீத்தாப்பழம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துத்தி செடி. பிரண்டை. இது வந்து பவளமல்லி. அடுத்து வந்து கொய்யா. இது வந்து பேய் மிரட்டி. நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருப்பீங்க, சார் பேய் மிரட்டி எப்படி இருக்கும் ஐயா, பேய் மிரட்டி வந்து எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் பேய் மிரட்டி பாருங்கள்.
பேய்முரட்டி பூவு. நீங்கள் சின்ன வயசில் வந்து இதெல்லாம் வந்து பிடுங்கி சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்ருப்பீங்க மீன்ஸ் அதை அந்த பூவுலேருந்து தேன் உறிஞ்சி உறிஞ்சி நம்ம சாப்பிடுவோம். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்கொடி. இந்த அவரைக்கொடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு, இது நாலாவது வருஷம். இப்போ காய்ச்சி முடிச்சுட்டு திரும்பி காஞ்சிருச்சு. திரும்பி கொஞ்சம் கொடி மட்டும் அப்படியே காயாமல் அப்படியே இருக்கும். திரும்பி அடுத்த வருஷம் வந்து அதே மாதிரி வளர்ந்துரும். நாலாவது வருஷமாக இது தொடர்ந்து உயிரோடு இருக்குது. இது வந்து ஒரு வகையான மாமரம். இது வந்து பனங்கிழங்கு போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாம் தோண்டி முடிச்சாச்சு. ஆ இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு இப்போ மறுபடியும் தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் அப்படியே காப்பாற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் மழை பெஞ்சதுனால மறுபடியும் இது பெ பெருகி ஓட ஆரம்பிச்சிடும். வாழை, இது ஒரு வாழை, செவ்வாழை. செவ்வாழையிலேயே இது ஒரு வகை. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை மரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாம்பழம்னு சொல்லுவாங்க கிராமங்களில். இந்த மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா காயாக இருக்கும்போதே வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட புளிக்காது. பிஞ்சாக இருந்தாலும் இனிக்கும், காயாக இருந்தாலும் இனிக்கும். பழமாக இருந்தால் ரொம்ப தேன் மாதிரி இருக்கும். இது வந்து கடுக்கா மரம். பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கிறது வாதநாராயணி. இது வேப்ப மரம். இது வாழை. இது வந்து துளசி. இது பச்சரிசி மாம்பழம். இந்த இதுதான் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு. எந்த உரமும் போடலை, எந்த விதமான மருந்தும் அடிக்கலை. ஃபஸ்ட் டைமாக முதல் போகம் இப்போ தான் காய்ச்சிருக்கு. நல்லா அருமையாக இருக்கும் இது. இது வந்து ஆந்திர நாவல். ஆந்திர நாவல் வச்சுருக்கோம். இது வந்து கொய்யா. கொய்யா கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு வெரைட்டி இருக்குது. இது ஒரு மாமர வகை. இது இன்னும் முதல் போகம் காய்க்கலை. இந்த தடவை வந்து நம்ம வீட்டில் ரெண்டு மரம் தான் ஃபஸ்ட்டு போகம் காய்ச்சிருக்கு. ஏன்னா நாட்டு ரகம் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட இப்போ மூணு மூன்றரை வருஷம் கழித்து காய்ச்சிருக்கு.
இது பனைமரம். இது ஒரு நாவல், குட்டி நாவல், அதாவது சி சிறு நாவல்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் ஒரு வகையான நாவல். மொத்தம் மூணு வகையான நாவல் இங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னாக்கும் பொன்னாவாரை அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை, பொன்னாவாரை. இது வந்து வண்டுகடி, உடம்புல அரிப்பு, தேமல், இந்த மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மலைப்பிரதேசங்களில் தான் வளரும் ரொம்ப அதிகமாக. இங்கே தரைப்பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வளர்ந்துருச்சு, அதனால் வச்சாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், கிட்டெல்லாம் வந்து முருங்கை மரம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மொந்தன் வாழை பெருசாக இருக்குது பாருங்கள், அது வந்து மொந்தன் வாழை. அப்படியே பக்கத்தில் இருக்க வேப்ப மரம். இது வந்து இன்னொருத்தவங்களுடைய வேலி, மஞ்சனத்தி, எல்லா வகையான மரங்களும் இருக்குது இதில். சீந்தில் சீந்தில் கொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவக்கொடி, மொசக்காத்தலை எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து நல்லா புதர் மாதிரி இருக்குது. நம்ம இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக இதாக இருக்கும். அதுலேயும் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்கு இப்போ தான். ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகே, இன்னும் நிறையா இருக்குது நண்பர்களே, வாங்க அப்படியே மெதுவாக போவோம். இது மொந்தன் வாழை, முருங்கை, தென்னை மரம், பிரண்டை. இது ஒரு வகையான பிரண்டை, நல்லா நீள நீளமாக இருக்கும். தூதுவளை எல்லாமே இருக்குது. இது வந்து முள் முருங்கை, வளைஞ்சிருச்சு. நேற்று பேஞ்ச மழைக்கு வந்து ரொம்ப வளைஞ்சு போயிடுச்சு. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கருவேப்பிலை, சம்பா கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு, ரெண்டு மூணு கன்று மொத்தமாக பெருசாகிடுச்சு.
இது ஒரு பாகற்காய். பாகற்காயில் இது ஒரு வகை. நல்லா அருமையாக இருக்கும். நல்லா கசப்பு சுவை வந்து நல்லா கூடுதலாகவே இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிறுபூனைக்காளி, அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் பூ, எலும்பட்டி, இதெல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப புதராக இருக்குது. அதனால் காலையில் போக முடியாது. வீட்டுக்கு வந்தால் பார்த்துக்கலாம். இது வந்து சப்சா, அதாவது நம்ம திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவோம். நீங்கள் கடைகளில் வந்து சப்சா விதைன்னு வாங்கி சாப்பிடுவீங்க, அதுதான் அந்த செடி. இவ்வளோ செடிகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. நீங்களும் முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டை சுற்றி கொஞ்சமாவது மரங்களை வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாருக்கும் மரம் வளர்க்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது யாருக்காவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்க. ஒரே ஒரு மரம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மரமாவது நட்டு வச்சுட்டு போங்க. அதுதான் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மரம் நடுறது மூலமாக நிறைய உயிர்களுக்கு நீங்கள் உணவளிக்கவும் முடியும், உயிர் காற்றை வழங்கவும் முடியும். அதுக்காக தான் மரத்தை வளருங்க மரத்தை வளருங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நன்றி நண்பர்களே. நிறைய நபர்கள் இதை பார்த்துட்டு மாறுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மாறுங்க. மாற்றம் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயும் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.